தமிழக வெற்றிக்கழக நடிகர் விஜயுமான தமிழக வெற்றிக்கழக தலைவருமான விஜய் இன்னைக்கு கரூர் மக்களை டைரக்டா சந்திச்சிருக்காரு. அதாவது பல நாட்களா இந்த பிரச்சனைகள் வந்து போயிட்டு இருக்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். கடந்த மாதம் 27ஆம் தேதி 41 பேர் மரணம் மற்றும் 90க்கும் மேற்பட்டவர் படுகாயம் அப்படிங்கிற ஒரு நியூஸ் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டை உலுக்கி வச்சிருந்தது அப்படின்னு தான் சொல்லணும். இதோட கேஸை வந்து tamilnadu கவர்மெண்ட் நடத்திட்டு இருந்தாங்க. இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வழக்குகள் தீர்மானத்தோட இப்போ சிபிஐக்கு இந்த கேஸை வந்து மாற்றிருக்காங்க. சிபிஐக்கு மாற்றினதுக்கு அப்புறம் நடிகர் விஜய் வந்து பார்த்தீங்கன்னா கரூர் மக்களை வந்து இன்னுமே பார்க்கல பார்க்கல அப்படிங்கிறத பல விமர்சனங்களுக்கு உள்ளாகி இருந்தது தவெக அப்படின்னு தான் சொல்லணும். பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த அசம்பாவிதம் நடந்ததுக்கு அப்புறம் கரூரை நோக்கி விஜய் வந்து போகலை. அவங்களோட கட்சி நிர்வாகிகளும் வந்து பார்த்தீங்கன்னா பாதிக்கப்பட்ட மக்களை வந்து நேரில் போய் ஒரு பார்த்து ஒரு ஆறுதல் சொல்லலை அப்படிங்கிற மாதிரி பல தரப்பட்ட வாக்குவாதமாக இருந்தது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னா பாதிக்கப்பட்ட மக்களை பார்க்கல, மீட்டிங் முடிஞ்சவொடனே ஒரு ஃப்ளைட்டை பிடிச்சி போயிட்டாரு அப்படின்னு தான் சொல்லியிருந்தாங்க. அதுக்காக ஒரு ரீசனுமே வந்து தவெக தரப்புலேருந்து சொல்லியிருந்தாங்க. என்ன அப்படின்னா அங்கே இருந்தோம் அப்படின்னா இன்னும் பிரச்சனை அதிகமாகும் அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறை வந்து வலியுறுத்தினதுனால தான் விஜய் அவர்கள் வந்து வீட்டுக்கு போனாரு அப்படிங்கிற ஒரு நியூஸும் சொல்லியிருந்தாங்க. அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் விஜய் அவர்கள் வந்து ஒரு வீடியோவும் சொல்லியிருந்தாரு, அதுக்கான பேட்டியும் கொடுத்திருந்தாரு. எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். இன்னைக்கு அதாவது பார்த்தீங்கன்னா நேற்று மதியம் 1 மணி அளவில் சுமார் 5 சொகுசு பேருந்துகள் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 258 பேர் பாதிக்கப்பட்ட 41 மரணமடைந்த 41 குடும்பத்தோட உறவினர்கள் மற்றும் பாதிக்கப்பட்டவர் எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா 5 சொகுசு பேருந்து மூலமாக கரூர்லேருந்து கிட்டத்தட்ட 1 மணிக்கு எடுத்த பஸ் வந்து பார்த்தீங்கன்னா அன்னைக்கு அதாவது நேற்று நைட்டு கிட்டத்தட்ட 10:30 மணி அளவில் மாமல்லபுரத்தில் அந்த 5 ஸ்டார் அதாவது நட்சத்திர விடுதிக்கு வந்து தனியார் நட்சத்திர விடுதிக்கு அழைச்சி செல்லப்பட்டிருக்காங்க. அவங்களுக்காக ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா 50 அறைகள் முன்பதிவு செய்யப்பட்டிருந்தது எல்லாத்துக்குமே தெரியும். என்னைக்கு இந்த மீட்டிங் நடக்கிறது அப்படிங்கிறத சஸ்பென்ஸாகவே வச்சிருந்தாங்க. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அந்த மீட்டிங் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இந்த மீட்டிங்ல வந்து பார்த்தீங்கன்னா விஜயோட சொல், அதாவது சொல்லை கேட்டு அதை அப்படியே கட்சி நிர்வாகிகள்லேருந்து தொண்டர்கள்லேருந்து எல்லாருமே ஃபாலோ பண்ணியிருக்காங்க. விஜயோட மாஸ்டர் பிளான் அப்படின்னு ஒரு கூட சொல்லலாம். என்ன அப்படிங்கிறத அந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாம். என்ன அப்படின்னா விஜய் வந்து பார்த்தீங்கன்னா மக்களை சந்திக்கிறப்ப தொண்டர்களும் கட்சி நிர்வாகிகளும் அந்த சைடு யாருமே வர வேண்டாம், தனிப்பட்ட முறையில் என்னோட ஃபேமிலியில் வந்து இந்த ஒரு இழப்பு நடந்திருக்கிறதா நான் கருதல கொண்டு தான் நான் மக்களை வந்து சந்திக்கிறேன் அப்படிங்கிறதுனால கட்சி நிர்வாகிகளோ தொண்டர்களோ யாருமே உள்ள வர வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. எங்கேயுமே கூட்டம் கூட வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நட்சத்திர விடுதிக்குள்ள யார் யாரை அனுமதிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட சில பிரமுகர்களை மட்டும்தான் உள்ள வந்து அலோவ் பண்ணியிருக்காங்க, வேற யாருமே கிடையாது அப்படிங்கிற மாதிரி. உள்ள வந்து பெரிய ஹால் பிளஸ் 50 ரூம் புக் பண்ணியிருக்காங்க. விஜய்க்கு வந்து தனியாக ஒரு ரூம் வந்து கொடுத்துருந்தாங்க. அந்த ரூம்ல வந்து பார்த்தீங்கன்னா கட்சியோட நிர்வாகிகள் வந்து பாதிக்கப்பட்ட ஒவ்வொருத்தரையும் உள்ள கொண்டு விடுவாங்க. விட்டுட்டு உடனடியாக அந்த ரூம்லேருந்து வெளியேற்றப்படுவார், அதாவது அவரே வெளியில வந்துருவார். அதுக்கப்புறம் விஜய் வந்து அவரோட ஆறுதலை வந்து தெரிவிச்சிட்டு இருந்தாரு அப்படிங்கிற மாதிரி நியூஸ் வந்து இன்னைக்கு கசிஞ்சிட்டு இருந்தது. என்ன அங்கே எப்படி பேசினாரு அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். அதாவது தனிப்பட்ட முறையில் ஒவ்வொரு குடும்பத்தையுமே விஜய் வந்து அவரோட ரூமுக்குள்ளே போய் அவங்க அந்த குடும்ப உறுப்பினர்கள், அதாவது அவர் என்னவா இருந்தார், படிச்சுக்கிட்டு இருந்தாரா, இல்லை வேலைக்கு போயிட்டு இருந்தாரா, அந்த குடும்பத்தில் என்னென்ன கஷ்டங்கள் இருக்குது, அவங்க குடும்பத்தில் நீண்ட நாள் வியாதி காரணமாக மெடிக்கலில் ஏதாவது நீண்ட நாளாக சிகிச்சை பெற்று வந்துட்டு இருக்கீங்களா, இல்லை எத்தனை பசங்க என்ன படிச்சுட்டு இருக்காங்க, உங்களுக்கு என்னென்ன ஃபினான்சியலாக என்னென்ன ஸ்ட்ரகிள் இருக்குது, நீங்கள் இந்த இழப்புக்கு அப்புறம் வந்து எந்த அளவுக்கு வந்து மனம் உடஞ்சிருக்கீங்கன்னு எனக்கு தெரியும், இந்த இழப்பை வந்து சரி செய்ய முடியாது, அதனால் வந்து என்னால் முடிஞ்ச நான் உதவி செய்கிறேன், உங்களோட பசங்களுக்கான கல்வி கடனை, கல்வி செலவு எல்லாமே நான் எடுத்து பார்த்துக்கிறேன், மெடிக்கல் செலவுமே நான் பார்த்துக்கிறேன், அது போக மாதாந்திர முறையில் அந்த 20 லட்சம் அனௌன்ஸ் பண்ணி கொடுத்துருந்தாங்க, அதை வந்து மாதம் மாதம் வந்து உங்களோட அக்கௌண்ட்டை கொடுப்போம், என்னோட குடும்பத்தோட நினச்சிருந்தா நான் வந்து ஒவ்வொருத்தரையாக பார்த்துட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி பல விதமாக வந்து பார்த்திங்கன்னா விஜய் வந்து அவரோட மனதில் உள்ள இரங்கலை வந்து எல்லாத்தையுமே தெரிவிச்சிருக்காங்க. குறிப்பாக இன்னொரு விஷயமும் அங்கே முக்கியமாக நடந்திருக்கு, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், என்னன்னு லாஸ்ட்டாக சொல்கிறேன். அதாவது காலை 10:30 மணிக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மீட்டிங் வந்து ஸ்டார்ட் ஆக இருந்தது. விஜயே தனிப்பட்ட முறையில் அந்த ஹோட்டலில் 5 ஸ்டார் ஹோட்டல் அப்படின்னாலே தெரியும், அதிகப்படியான ஒர்க்கர் ஹவுஸ் கீப்பிங் வந்து ஒர்க் பண்ணுவாங்க. அவங்கள எல்லாத்தையுமே வந்து விட்டுட்டு விஜயே வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே தேநீர் கொடுக்கறது, எல்லாத்துக்குமே சாப்பாடு பரிமாறுறது அப்படின்னு சொல்லிட்டு இவரே எல்லா வேலையுமே எடுத்து பார்த்துருக்காரு. இண்டிவிஜுவலாக வந்து பார்த்திங்கன்னா எல்லாரும் இருந்த அரங்கில் இவர் போயிட்டு ஃபர்ஸ்ட் வந்து எல்லாரும் என்ன மன்னிச்சுக்குங்க, உங்களோட வீடு தேடி வந்து நான் பார்க்கணும், உங்களை இங்கே அழைச்சிட்டு வந்து பார்த்ததுனால தவறாக என்ன நினைச்சிடாதீங்க, அதுக்கு ஃபர்ஸ்ட் உங்கள்கிட்ட நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன், உங்களை இங்கே கூப்பிட்டு வந்ததுனால சில தவிர்க்க முடியாத காரணத்தினால என்னால் அங்கே வர முடியாத சூழ்நிலை ஏற்பட்டுருச்சு, இருந்தாலும் உங்களை பார்க்காம இருக்கிறது என்கிட்ட மன வருந்தி கொண்டே இருக்கிற காரணத்தினால தான் நான் உங்களை வந்து உடனடியாக இங்கே வந்து அழைச்சிட்டு வந்தேன், அதுக்காக ஃபர்ஸ்ட் என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் அவரோட உரையை வந்து அங்கே ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது ஒரே குடும்பத்தில் 2 பேர் இறந்திருந்தாங்க. அந்த நியூஸ் வந்து எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். அவர் வந்து பார்த்தீங்கன்னா விஜய்கிட்ட பேசுகிறப்ப கதறி எழுதிருக்காரு. அதாவது என்னோட தனிமரமாக விட்டுட்டு எல்லாரும் என்னை கூட இருந்தவங்க இறந்துட்டாங்க அப்படிங்கிறத என்னால் வந்து ஏற்றுக்கவே முடியல இன்ன வரையும் அப்படின்னு சொல்லிட்டு விஜயோட காலில் விழுந்து கதறி அழுதுருக்காரு. அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா விஜய் உடனே உங்க காலில் விழ வேண்டியது நீங்கள் இல்லைங்க, நான் தான் உங்கள்கிட்ட காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டு பண்ணணும், என்னை பார்க்க வந்து இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படிங்கிறப்ப எனக்கு எந்த அளவுக்கு மனசு வந்து வேதனையாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டதா வந்து சில வட்டாரங்கள்ல இந்த நியூஸ் கசிது. எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது தெரியல, இருந்தாலும் இந்த நியூஸ் வந்து அதிகமாக ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்கப்புறம் எல்லாத்துக்கூடமே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 10 மணி நேரம் உரையாடல இருந்திருக்காங்க. ஏன் அப்படின்னா ஃபர்ஸ்டே அவர் சொல்லியிருந்தாரு, தனிப்பட்ட முறையில் எல்லாத்தையுமே நான் தனித்தனியாக பார்க்குவேன், அவங்கள்ட்ட வந்து என்னோட இரங்கலை வந்து தெரிவிப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. ஸோ அதனால கிட்டத்தட்ட 10 மணி நேரம் அந்த உரையாடல் வந்து கம்ப்ளீட் ஆயிருக்கு. அவங்களுக்காக வந்து பார்த்தீங்கன்னா மார்னிங் ஃபுட், அதாவது காலை உணவு, மதிய உணவு, இரவு உணவுலேருந்து எல்லாமே ப்ராப்பராக ரெடி பண்ணியிருக்காங்க. அவங்களுக்காக 50 ரூம் தனித்தனி அறைகள் வந்து புக் செஞ்சிருந்தாங்க, அட்வான்ஸ் புக்கிங், அங்கேயே எல்லாத்தையும் ஸ்டே பண்ணியிருந்தாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பாக விஜயோட சொல்லுக்கு ஏற்ற மாதிரி, அதாவது அவரோட கட்டளைக்கு ஏற்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ரசிக பெருமக்களும் சரி, கட்சி தொண்டர்களும் சரி, இல்லை கட்சி நிர்வாகிகளும் சரி, அந்த நட்சத்திர விடுதிகளுக்கு வந்து அனாவசியமாக யாருமே வரல. எல்லாமே பவுன்சர்ஸ் எல்லாமே அதிகமாக இருந்தாங்க. அந்த வீடியோ பார்த்துருந்தீங்க உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த பவுன்சர்ஸ் எல்லாமே அந்த பட்டியலில் கொடுக்கப்பட்டிருக்க அதாவது முக்கியமான நபர்களை மட்டுமே உள்ள வந்து அனுமதி செஞ்சிருக்காங்க, வேற யாருமே அனுமதி செய்யலை. ஏன் அப்படின்னா நம்ம ஏற்கனவே ஒரு கூட்டம் கொண்டனால தான் இந்த அசம்பாவிதம் நடந்தது, மறுபடியும் இவங்களை சந்திக்கிறப்ப வேற எதுவும் நடந்துடக்கூடாது அப்படிங்கிறதுல விஜயோட கட்சி வந்து பார்த்தீங்கன்னா தெள்ள தெளிவாக முடிவு எடுத்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். கட்சியோட தலைமை இடத்துல பல மாற்றங்கள் நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறத உண்மை. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புஷி ஆனந்த், அதாவது மாநில தலைவர் செயலாளராக இருந்த அவரை இப்போ வந்து பார்த்தீங்கன்னா புதுச்சேரி மாநில செயலாளராக மாத்திட்டு அந்த பதவிக்கு ஆதவ் அர்ஜுனா வந்து கொண்ட பணி வந்து நியமனம் செய்ய போறதா தவெக தரப்புல ஒரு தகவல் வந்து கசஞ்சிக்கிட்டு இருக்கு. எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். வருகின்ற சட்டமன்ற தேர்தல், அதாவது 2026 தேர்தல் களம் அப்படிங்கிறது இந்த டைம் வந்து வெகு விரைவில் வந்து சூடு பிடிக்க இருக்கிற தருணத்தில் இன்னைக்கு அனௌன்ஸ்மெண்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னு வந்து பார்த்தீங்கன்னா இடைக்கால தடை வந்து விதிச்சிருக்காங்க. அதாவது ரோட் ஷோ மற்றும் தேர்தல் பரப்புரை, ஒரு ஜெனரல் மீட்டிங், இது எல்லாத்துக்குமே வந்து ஒரு தடை விதிச்சிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். எதனால் அப்படின்னு வந்தால் கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் சில பல சட்ட நெறிமுறைகள்லாம் ஆட் பண்றாங்க. புதுசாக சட்ட நெறிமுறைகள்லாம் ஆட் பண்ற ஒரு காரணத்தினால இடைக்கால தடையும் விதிச்சிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். நீங்க தவெகவோட தொண்டரோ இல்லை ரசிகரோ இல்லை அவரோட அப்டேட் என்ன வேணா இருந்தாலும் நம்மளோட சேனல்ல தொடர்ந்து தவெகவோட அப்டேட்ஸ் எல்லாமே கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ அதனால சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்க எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அப்கமிங் வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன் எல்லாமே வந்துடும், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. கூடவே அந்த லைக், கமெண்ட், ஷேர் செக்ஷனை தயவு செஞ்சு மறந்துடாதீங்க.